அத்தனை சொந்தங்களுக்கு வணக்கம். மீண்டும் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இந்த வீடியோவில் நீங்கள் சைக்கிளில் துவிச்சக்கர வண்டியில் வேலைக்கு போகிறா, வழியில் போகிறா, வீட்டை விட்டு வழியில் போகிறாக இருந்தால் நீங்கள் வீதியினுடைய விதிமுறைகளை பின்பற்றாத பட்சத்தில் உங்களிடம் வாகன சாரதி அனுமதி பத்திரம் இருந்தால் உங்களுக்கு வந்து புள்ளிகள் குறைக்கப்படுவது மட்டுமில்லாமல் தண்டப்பணமும் அறவிடப்படும். இது சம்பந்தமாக தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்பதாக நீங்கள் யாரெல்லாம் சைக்கிளில் வேலைக்கு போகிறீங்க, சைக்கிளில் வெளியில் போகிறீங்க, சைக்கிளில் திரியிறீங்க அப்படின்றவர்கள் இங்கே வீடியோவுக்கு கீழே வந்து ஒரு ஹாய் அப்படின்னு சொல்லி போட்டிங்கன்னு சொன்னால் சந்தோஷமாக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் தந்து கொண்டிருக்கின்ற ஆதரவால் தான் தொடர்ச்சியாக இந்த வீடியோக்களை போட்டு கொண்டிருக்கிறோம். புதிதாக வருபவர்கள் தயவு செஞ்சு சப்ஸ்கிரைப் பண்ணி, லைக் பண்ணி, கமெண்ட் பண்ணுங்கள். நீங்கள் தருகின்ற ஆதரவுக்கு கோடான கோடி நன்றிகள். பரிசை பொறுத்தவரையில் இந்த சைக்கிளில் திரிவது அப்படின்றது இப்போ வந்து அளவுக்கு அதிகமாகி விட்டது. என்ன காரணம்னு சொன்னால் போக்குவரத்து நெரிசல், அது மட்டும் இல்லாமல் வாகன செலவு கூட, பார்க்கிங் பிரச்சனை, பரிசுக்குள்ளே போனோம்னு சொன்னால் பார்க்கிங்கில் வந்து விட்டுட்டாங்க, எங்களை போயிட்டு வரக்கிடையில் அதுக்கான தண்டப்பணம் பேவம் வருது. இப்படியான பிரச்சனைகள் காரணமாக நிறைய பேர் இப்போ துவிச்சக்கர வண்டிகளில் திரிகிறார்கள். எங்களுடைய தமிழ் சகோதர சகோதரிகள் எல்லாருமே காணக்கூடியதாக இருக்கிறது. தமிழ் த சகோதர சகோதரிகள் மட்டும் இல்லாமல் இங்கே இருக்கின்ற வேறு வேறு நாட்டவர்கள், புலம்பெயர்கள் இருந்தவர்களாக இருந்தாலும் சரி, பிரெஞ்சுக்காரர்களாக இருந்தாலும் சரி, எல்லாருமே இந்த சைக்கிள் துவிச்சக்கர வண்டிகளில் திரிபவர்களை வந்து அளவுக்கு அதிகமாக காணக்கூடியதாக இருக்கிறது. இதில் வந்து பார்த்தீங்கன்னா அநேகமான இடங்களில் இந்த போலீஸ் முனிசிபல் அல்லது போலீஸ் நேஷனல்காரர் வந்து இந்த சைக்கிளில் திரிபவர்களை வந்து மறித்து வச்சு கண்ட்ரோல் பண்ணுவாங்க. சில நேரங்களில் வந்து அவர்களிடம் வந்து சந்தேகத்துக்கிடமான நப நபராக இருந்தால் போலீஸ் முனிசிபல் அவர்களை மறைத்து விட்டு கண்ட்ரோல் பண்ணிவிட்டு போலீஸ் நேஷனலுக்கு கால் பண்ணுவாங்க. போலீஸ் நேஷனல் வந்து அவர்களை வந்து சந்தேகமான நபர்களாக இருந்தால் அவர்களுடைய மிச்ச விச விசாரணைகள் இருந்து எல்லாமே போலீஸ் நேஷனல் பார்ப்பார்கள். அதே மாதிரி போலீஸ் ஜோந்தாமேரியும் வந்து இந்த விஷயங்களில் வந்து பார்ப்பார்கள். இப்போ ஒரு வாகனத்தை வந்து போலீஸ் முனிசிபல் வந்து உள்ளுக்க கண்ட்ரோல் பண்ணதுக்கு சட்டம் இருக்கா அப்படின்னு சொல்லி இல்லை. ஒரு வாகனம் சந்தேகத்துக்கிடமான இருக்கின்றதுன்னு சொன்னால் ஒரு போலீஸ் முனிசிபலோ போலீஸ் ஜோந்தா மேரியோ வந்து அந்த வாகனத்தை வந்து உள்ளுக்குள்ளே கண்ட்ரோல் பண்ணுவதில் மட்டும் இல்லாமல் அந்த குறிப்பிட்ட நபர்களை கண்ட்ரோல் பண்ணுவதற்கும் அவர்களுக்கு, ஆனால் அவர்களிடம் கையளிப்பதற்கான உரிமை இருக்கு. யாராவது வாகனம் ஓடுவர்கள் ஞாபகம் வச்சுக் கொள்ளுங்க. சார், இந்த விஷயம் இப்படி இருக்கின்ற பொழுது இந்த சைக்கிளில் திரிகின்ற நபர்களுடைய அளவு அளவு வந்து அளவுக்கு அதிகமாக இருப்பதனால பரிசுல வந்து நீங்கள் வெளியில போனீங்கன்னு சொன்னால் அல்லது உங்களுடைய நண்பர்களை சந்திக்க போயிட்டு வருகின்ற பொழுது நீங்கள் மது அருந்தி இருந்தால், அல்கோஹால் பாவிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் நீங்கள் போலீசாரிடம் மாட்டிக்கொள்ளக்கூடாது. நாங்கள் காரில் போய் வருகின்ற பொழுது அல்கோஹால் பாவிச்சுட்டு நீங்கள் கார் ஓடிட்டு வந்தீங்கன்னு சொன்னால் ஆறு பாயிண்ட்ஸ் போகும், நாலு பாயிண்ட்ஸ் போகும், மூன்று பாயிண்ட்ஸ் போகும். அதை விட உங்களோட என்ன உங்களுக்கு வந்து தண்ட பணம் அறவிடுவார்கள். அதன் விளைவாக நிறைய பேர் இப்போ என்ன செய்யணும்னா டெக்னிக்காக ஓகே நான் வெளியில் போய் வந்தோம்னு சொன்னால் நாங்கள் சைக்கிளில் போய் வருவோம். அல்கோஹால் பாவிப்பது பாவிக்கிற சகோதர சகோதரிகள் சைக்கிளில் போய் வருவோம் அப்படின்னு சொல்லிட்டு வெளியில் துவிச்சக்கர வண்டிகளில் போயிட்டு நீங்கள் அல்கோஹால் பாவிச்சுட்டு வந்தீங்கன்னு சொன்னால் உங்களை போலீஸார் மறித்து நீங்கள் சைக்கிள் தலைமையோடுறீங்க அல்லது வந்து ரோட்டினுடைய விதிமுறைகளை நீங்கள் மதிக்கவில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் அவர்கள் ஒரு போலீஸார், போலீஸ் முனிசிபலோ போலீஸ் நேஷனலோ போலீஸ் ஜோந்தாமேரியோ உங்களை மறிக்கிறார்கள் அப்படிங்கின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் அதுக்கான தண்ட பணங்களை அவர்கள் போலீசார் வந்து உங்கள் மீது விதிப்பதற்கான வாய்ப்புகள் அதிக காலமாக இருக்கிறது. அது மட்டுமில்லாமல் சைக்கிள் ஓடுகின்ற நபர்களிடம் வாகன சாரதி அனுமதி பத்திரம் இருந்தால் நீங்கள் ஒரு ஃபேரோஸ், அதாவது வந்து சிவப்பு சிவப்பு லைட்டை சிவப்பு லைட்டை வந்து நீங்கள் கடந்தீங்கன்னு சொன்னால் உங்களுக்கு நாலு பாயிண்ட்ஸ் போவது மட்டுமில்லாமல் நூற்றி முப்பத்தஞ்சு ஈரோ வந்து தண்ட பணங்களாக அறவிடப்படும் அப்படின்னு சொல்லப்படுகிறது. என்ன காரணம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னு சொன்னால் இங்கே வந்து இந்த சைக்கிள் விபத்து, அதே மாதிரி முந்தி துரோத்தினத்து இருந்தது அதனுடைய விபத்து. இப்போ வந்து துரோத்தினத் ஓடி திரிகிறீர்கள், ஓடி திரிபவர்கள் வந்து ஹெல்மெட் போடுங்க. ஹெல்மெட் போடாட்டி உங்களுக்கு நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா ஃபைன் நினைக்கிறேன். நூற்றி முப்பத்தஞ்சு ரூபா இல்லை தொண்ணூறுரூவா ஃபைன் அடிப்பார்கள். அது மட்டும் இல்லாமல் துரோத்தினத் வந்து நாங்கள் அந்த வாடகைக்கு எடுத்து ஓடுகின்ற துரோத்தினத்தை எல்லாமே வந்து நிப்பாட்டிட்டார்கள். இப்போ வந்து நீங்கள் தனியாக கொண்டு போகலாம். கொண்டு போகிறவர்கள் தலைக்கு வந்து க தலைக்கவசம் போடுவது, அதுக்கு ம அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் தண்டப்பணம் அறவிடுறார்கள். அதே வந்து அவதானமாக இருங்க. அதுபோல் இந்த மது அருந்தி விட்டு மிதி ச சக்கரவண்டி நீங்கள் ஓடி வருகின்ற பொழுது சாலை விதிகளை தெளிவாக மதிக்க வேண்டும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. அப்படி நீங்கள் பிடிபடுகின்ற பட்சத்தில் வந்து உங்களுடைய உரிமைகள்ல இருந்து புள்ளிகள் குறைப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது அப்படின்னு சொல்லியும், இதனால் வந்து உங்களுடைய புள்ளிகள் குறைக்கப்படும் அல்லது குறைக்கப்பட மாட்டாது, அப்படி பாதுகாப்பாக இருக்க முடியும் என்பது வந்து அர்த்தம் இல்லை. ஒரு நீதிபதி வந்து உங்களை நினைத்தால் சட்டப்படி உங்களை வந்து உங்களுடைய லைசன்ஸ்லேருந்து புள்ளிகளை எடுக்கணும். நீங்கள் ஒரு ஒருவரை காயப்படுத்துறீங்க அல்லது ஒருவரை விபத்தை ஏற்படுத்துறீங்க அப்படி நீங்கள் நினைச்சு கொண்டிருக்கலாம். நாங்கள் லைசன்ஸ் இருக்குத்தானே, நாங்கள் எங்களுக்கு ஒன்றுமே புள்ளிகள் எடுக்க தேவையில்லை அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைச்சோன்னா, நான் ஏற்கனவே சொன்னது போல ஒரு சாலை விதிமுறையை நீங்கள் மதிக்காமல் போய் ஒரு விபத்து ஏற்படுத்தினால் உங்கள் மீது வழக்கு தாக்கல் செய்யப்படுகின்ற பட்சத்தில் உங்களுக்கு வந்து தண்டப்பணம் அட அறவிடப்படும். அது மட்டும் இல்லாமல் அபராதம் விதிக்கப்படும், அவங்களுடைய புள்ளிகள் குறைக்கப்படும். அதை விட சட்டங்களும் தண்டனைகளும் வந்து கடுமையாக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. இது வந்து நாங்கள் ஊடகம் ஒன்றில் வெளியாகி இருக்கிற செய்தி தான். உங்களுடைய சுவாசம், அதான் நீங்கள் வந்து குடிச்சு அல்கோஹால் பாவிச்சிருக்கிறீங்க அப்படின்னு சொன்னால் உங்களுடைய அதனுடைய அளவு வந்து சைபர் தசம் ரெண்டு கிராம், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா சைபர் தசம் ரெண்டு கிராம்லேருந்து சைபர் தசம் மூன்று தசம் ஒன்பது கிட்டத்தட்ட சைபர் தசம் நாலு கிராம் வரையும் வந்து லீட்டர் மில்லிகிராம் அதில் இருக்குமே இருந்தால் ரத்தத்தில் வந்து அந்த அளவிற்கு மேலே இருந்தால் உங்களுக்கு எழுநூற்றி ஐம்பது ஈரோ வந்து தண்டப்பணம் அறவிடப்படும் அப்படின்னு சொல்லப்படுறது. இதே போல் நூற்றி முப்பத்தஞ்சு யூரோ தண்டப்பணமும் விதிப்பதற்காக வழக்கமாக இருக்குது. அதே மாதிரி உங்களோட அல்கோஹால் நீங்கள் அளவு வந்து நாலு கிராமுக்கு மேலே ரத்தத்தில் இருக்குமாக இருந்தால் உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் என்ன நடக்கும்னு சொன்னால் உங்களுடைய விளையாட்டு வந்து வினையாகிவிடும் என்று சொன்னால் உங்களுக்கு சிறை தண்டனை வரை கூட விதிப்பதற்கான வாய்ப்புகள் இருக்கிறது. இது மட்டும் இல்லாமல் நீங்கள் குற்றவியல் நீதிமன்றத்தில் வந்து விதிக்கப்படுவீர்கள். என்ன காரணம் சொன்னால் நாலு கிராம்ல இருந்து எட்டு கிராம் வரைக்கும் ஆல்கஹால் உங்களோட உடம்புல கூட இருந்து நீங்கள் ஒரு விபத்தை ஏற்படுத்துகின்ற பட்சத்தில் வந்து நீங்கள் குற்றவியல் நீதிமன்றம் நிறுத்தப்படுவது மட்டுமில்லாமல் ஒன்பதாயிரம் ரூபாய் உங்களுக்கு தண்ட பணம் விதிக்கப்படும். மூன்று ஆண்டுகள் சிறை தண்டனை விதிக்கப்படும். அது மட்டுமில்லாமல் உங்களுடைய வாகன ஓட்டுநர் உரிமம் வந்து ரத்து செய்யப்படும் அப்படின்னு சொல்லி கடுமைகளான சண்டை சட்ட தண்டனைகள் வந்து உங்களுக்கு விதிக்கப்படும் அப்படின்னு சொல்லி சொல்லப்படுகிறது. நீங்கள் ஒவ்வொரு முறையும் நீங்கள் மது அருந்துகின்ற பொழுது அளவோட மது அருந்துவது மட்டுமில்லாமல் வீதிகளினுடைய விதிமுறைகளை நீங்கள் சரியான முறையில் பின்பற்ற வேண்டும். வீதிகளினுடைய விதிமுறைகளை சரியான முறையில் பின்பற்றாத பட்சத்தில் இத்தனை தண்டனைகளும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு சொல்லி சொல்லப்பட்டிருக்கிறது. யாருமே நாங்கள் லைசன்ஸ் இருக்கு இருக்கு எங்களோட லைசன்ஸ் நாங்கள் புள்ளிகள் போகாது, நாங்கள் மது அருந்தி விட்டு வந்தோம்னு சொன்னால் நாங்கள் எஸ்கே சைக்கிளை வந்து எஸ்கேப் ஆகலாம் அப்படின்னு நீங்கள் யாராவது நினைச்சிங்கன்னு சொன்னால் உங்களுக்கான தண்டனைகள் நீங்கள் விபத்துகள் ஏற்படுற எல்லாமே சொல்லிக்கொண்டு வாரதில்லை. விபத்து அப்படின்றத நீங்கள் சரியாக போனாலும் இன்னொருத்தவங்க கொண்டு வந்து அடித்தாலும் உயிரிழப்புகள் வந்துச்சுன்னு சொன்னால் உயிரிழப்புகளுக்கு வந்து நீங்கள் நீங்கள் தான் பொறுப்பாளியாக இருக்க வேண்டும். அதை விட அந்த ரோட்டினுடைய சட்டங்களை மதிக்கவில்லை. நீங்கள் அல்கோஹால் பாவிச்சிருந்தீங்கன்னு சொன்னால் அல்கோஹாலை வச்சுக்கொண்டே உடனடியாக இங்கே வந்து எங்களுக்கு மொழி பிரச்சனை, இன்னொரு பிரச்சனை, மொழி பிரச்சனை இருக்கின்ற பொழுது எங்கள் மீது குற்றத்தை சுமத்தி எங்களை வந்து குற்றவாளியாக்கிவிட்டு யாருமே நல்லவர்களாகிடுவார். உங்களுக்கு எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இங்கே நிறைய பேர் வழிகளில் நிறைய இடங்களில் போய் அனுபவப்பட்டிருப்பீங்க. அந்த வகையில் இந்த விஷயம் வந்து கவனத்தில் வச்சுக்கொள்ளுங்க. சைக்கிளில் போவது பிரச்சனை இல்லை, அல்கோஹால் பாவிக்காதீங்கோ. அல்கோஹால் பாவிச்சா ஒரு லிமிட்டோட பாவிங்கோ. வீதிகளினுடைய விதிமுறைகளை கவனமாக கொள்ளுங்க. நீங்கள் ஒன்பதாயிரம் ரூபா தண்டப்பணம் செலுத்துவதில்லை, மூன்றாண்டு சிறை தண்டனையும் உங்களுக்காக காத்து கொண்டிருக்கிறது. விஷயங்கள் தெரிஞ்சவங்க கடந்து போங்க, தெரியாதவங்க இந்த வீடியோ பகிர்ந்து கொள்ளுங்க. நன்றி.